Hi souls, good afternoon everyone. இன்னைக்கு ஒரு சூப்பரான சாங் வந்து எடுத்திருக்கேன். இது ஆக்சுவலி வீடியோலேருந்து நான் இன்ஸ்பயர் ஆகி எடுத்த ஒரு சாங். அந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை போய் நான் வந்து உள்ளார போய் பார்த்து அதுக்கான அர்த்தத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் ஆல்சோ இது நார்மலாக நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலே இதோட அர்த்தம் உங்களுக்கு தெளிவாக புரியும். இதோட அர்த்தத்தை இன்னும் டீப்பாக நான் உங்களுக்கு வந்து இதில் சொல்கிறேன். இது உங்களுக்கு புரியுதா என்னன்னு பாருங்கள். ஆக்சுவலி இந்த சாங்கை ஃபஸ்ட்டு நான் படிச்சிடுறேன். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே யர்ச்சிக்க தான் அறிந்தானே. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செல்ஃப் ரியலைசேஷன் பற்றி தான் சொல்லியிருக்காங்க. அதாவது தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை. அதாவது என்னன்னா, தன்னை பற்றி தெரியறதுக்கு உனக்கு என்ன கேடு, அதாவது உன்னை பற்றி நீயே தெரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு என்ன கேடு, உன்னை பற்றி தெரியாமல் இருக்கிறதுனால தான் நீ உன்னோட வாழ்க்கையை கெடுத்துக்கிற. உன்னை பற்றி நீ தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லாமே உன்னோட லைஃப்ல வெற்றி தான். அந்த விஸ்டமும் உனக்கு கிடைச்சிரும். அப்படி நீ தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா என்ன நீ உணர்ந்துட்ட, அதாவது கடவுளை உணர்ந்துட்ட, இல்லை உனக்குள்ள இருக்கிற ஒரு எனர்ஜியை உணர்ந்துட்ட அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். எனர்ஜியை உணர்ந்துட்ட, எனக்குள்ள இருக்க, அதாவது உனக்குள்ளதான் அந்த எனர்ஜி இருக்கு அப்படிங்கிறத நீ ரியலைஸ் பண்ணிட்ட. அப்படி உணர்ந்துட்ட அப்படின்னா அதை நீ எர்ச்சிக்கனா என்ன சொல்றது, கொண்டாட ஆரம்பிச்சிருவோம் இல்லையா, அதை நல்லபடியாக பார்த்துக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி செல்ஃப் கேர், செல்ஃப் லவ், அந்த மாதிரி. இதுதான் செல்ஃப் ரியலைசேஷன். அதாவது என்னன்னா, நம்ம பிறந்திருக்க பொறப்புக்கான அர்த்தம் என்ன, அதாவது இந்த பொறப்போட அர்த்தம் என்னன்னா, அதாவது நான் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிறது. ஹூ ஆம் ஐ, என்னோட பொறப்புக்கான ரீசன் என்ன, இந்த சோலுக்கான ரீசன் என்ன, இந்த சோலோட பர்பஸ் என்ன, வந்ததுக்கான, அதாவது இந்த சோல் இந்த பூமிக்கு வந்ததுக்கான பர்பஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் இந்த பாட்டோட இது. ஸோ அதாவது இதோட செல்ஃப் ரியலைசேஷன் பற்றின ஒரு முக்கியத்துவத்தை வந்து இதில் சொல்லியிருக்காங்க. அதாவது மனுஷன் வந்து தன்னோட உண்மையான தன்மை, அதாவது ஆத்மா, ஆத்மானா சோல், சோலோட பர்பஸ், அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. அதாவது எந்த கஷ்டமும் படமாட்டோம். அதுக்கான அவேர்னஸ் நம்மளுக்கு கிடைச்சிரும். அதாவது இந்த சோலோட பர்பஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஆத்மாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதோட பர்பஸ் என்னன்னு, அதாவது இப்போ அந்த சோலோட பர்பஸ் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த அவேர்னஸோட இருந்து நம்ம அந்த அவேர்னஸோட நம்ம ஒவ்வொரு நாளையும் கடந்து போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்பம் துன்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வந்து வேறுபடுத்தி பார்க்கலாம் தெரியாது. ரெண்டுத்தையும் ஒன்றா பார்ப்போம், ரெண்டுத்தையும் ஈக்குவலாக தான் பார்ப்போம். இது இன்பம் துன்பம் அப்படிங்கிற மாதிரிலாம், அதாவது இது கஷ்டமா இருக்கு, இது சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு பார்க்கவே தெரியாது. எல்லா விஷயத்தையும் ஒரே மாதிரியான கண்ணோட்டத்துல தான் நம்மளால பார்க்க முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. அடுத்தது மனுஷன் தன்னோட உண்மையான தன்மை, அதாவது சோலோட பர்பஸ் என்ன ஏதுன்னு தெரியாம வாழ்றப்பதான் அவனுக்கு வந்து வீழ்ச்சினா நிறைய கஷ்டங்கள் வருது. அது எதனால வருதுன்னா, நம்ம இந்த வேர்ல்ட்லி, அதாவது இல்யூஷன்ல, அதாவது மாயையில, அதாவது இந்த மாதிரியான ரொட்டீன் லைஃப்ல நம்மளுக்கு தினந்தோறும் நம்ம போயிட்டு இருக்கோம் இல்லையா? ரிலேஷன்ஸு, ரிலேஷன்ஷிப்ஸ் ஆகட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது சம்திங், இந்த மாதிரி வேர்ல்ட்லி மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ் எல்லாம் நம்ம ஒரு ஆசையை வச்சுட்டு அந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டில் வச்சிருக்க ஆசையினால நம்மளுக்கு நிறைய வந்து வீழ்ச்சி கிடைக்குது, அதாவது கஷ்டங்கள் கிடைக்குது. ஸோ அதெல்லாம் மாயைன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கஷ்டப்பட மாட்டோம். நாம் இதெல்லாம் வந்து மாயை, நம்ம மட்டும்தான் உண்மை, நம்மளோட சோல் மட்டும்தான் உண்மை. ஏன் வந்தோம் நம்மளோட உடல் கூட வந்து உண்மை கிடையாது, நம்மளோட உயிர் மட்டும்தான், அதாவது சோல் மட்டும்தான் உண்மை அப்படிங்கிறத உணர்ந்தோம் அப்படின்னாலே நம்மளோட வாழ்க்கையை வந்து வீணாகாது. ஒவ்வொரு நாளும் வந்து நல்ல சூப்பரா போயிட்டு இருக்கும். எதுக்காக அந்த சோல் வந்து நமக்கு வந்து என்ன பர்பஸ்ன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது பிளெஸ்ஃபுல்லான டேவா தான் போகும். தன்னோட உண்மை நிலை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அதாவது நம்மளோட சோலோட பர்பஸ் என்ன அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஆசை, ஈகோ இல்லைன்னா மோகம், இது எல்லாத்துக்கிட்ட இருந்தும் நம்ம கடந்து போய் அதாவது உண்மை நிலையை வந்து அடைஞ்சிருவோம். அது எது மூலியமா நமக்கு கிடைக்கும் அப்படின்னா விஸ்டம் மூலியமா தான், அதாவது ஞானம் மூலியமா தான். அந்த ஞானம் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம மெடிடேஷன் பண்ணணும். அந்த மெடிடேஷன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்குள்ள ஒரு டீப் கனெக்ஷன் கிடைக்கும். அப்போ நம்மளோட சோல் பத்தின ஒரு புரிதல் வந்து நம்மளுக்கு தெரிய வரும். அது மூலியமா நம்ம எதுனாலும் புரிஞ்சுக்க முடியும்.
அப்ப அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருச்சு அப்படின்னா, தன்னோட சோல் தான் உண்மையான எனர்ஜி, which means பரம்பொருள். பரம்பொருள்னா தெய்வம்னு சொல்லுவாங்க. எனர்ஜின்னு வச்சுக்கலாமா? நமக்குள்ள இருக்க எனர்ஜி. அந்த எனர்ஜியை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப சைலண்ட் ஆயிடுவோம். நமக்குள்ளதான் அந்த எனர்ஜி வந்து இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ரொம்ப சைலண்ட் ஆயிடுவோம். எப்பயுமே ஒரு பிளிஸ்ஃபுல் ஸ்டேட்லேயே தான், ஹாப்பிங்கிறத கூட இல்லை, ஹாப்பியும் தாண்டி பிளிஸ்ஃபுல் ஸ்டேட்ல எப்பயுமே வந்து ஆனந்தத்தோட இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது அதே மாதிரி நம்மளோட சோல் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், நமக்குள்ளதான் அந்த ஒரு எனர்ஜி இருக்கு, which means நமக்குள்ளதான் கடவுள் இருக்காரு அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துட்டீங்க அப்படின்னா வெளியில எங்கேயுமே நீங்க தேட மாட்டீங்க. கோயிலுக்கு கூட வந்து போக மாட்டீங்க, அது உங்களுக்கு தேவைப்படாது. நம்மளையே அர்ச்சிக்க அர்ச்சிக்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சிக்க தானிருந்தானே, நாமளே நம்மளை நல்லா பார்த்துப்போம். நான் செல்ஃப் கேர் பண்ணுவோம். நம்ம சோலை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு எப்பயுமே வந்து ஒரு ஹாப்பியான ஒரு சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் ஆகும். அந்த மாதிரி தனக்குள்ள அதாவது நம்மளோட உள்ளுணர்வு தூய்மையப்படுத்தி வாழ்றதுக்கு, அதாவது அந்த மாதிரி ஒரு விஷயம் நான் தனக்குள்ளதான் இறைவன் இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதாவது பவர், ஒரு எனர்ஜி இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தன்னை தூய்மைப்படுத்திக்கிறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் செய்யணுமோ அந்த விஷயங்கள்லாம் செய்வோம். அப்ப தூய்மைப்படுத்தணும்னா என்ன பண்றது? உடம்ப கிளென்ஸ் பண்றது இல்லையா? சாரி, உடம்ப கிளென்ஸ் பண்றது கிடையாது, மைண்டை கிளென்ஸ் பண்றது. மைண்டை கிளென்ஸ் பண்றதுன்னா என்ன? தீய விஷயங்களோ, தீய குணங்களோ, தீய செயல்களோ, இல்லை தீய வார்த்தைகளோ எதையுமே நம்ம பேசாம, பண்ணாம, செய்யாம இருக்கிறது தானே. ஸோ அந்த விஷயத்த நம்ம வந்து முழுசா வெளியேற்றணும் அப்படின்னா நம்மளை நாமளே கிளென்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் வந்து மெடிடேஷன். அது மூலியமா நம்மளோட ஆத்மாவை வந்து, அதாவது சோலை வந்து தூய்மைப்படுத்த முடியும். தென் வந்து இன்னொரு விஷயம் கர்மாவை தூய்மைப்படுத்துறது. கர்மாவை வந்து தூய்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்க அப்படின்னா ரெண்டாவது ஃபுட் சேரிட்டி. நீங்க அதை வந்து ஃபுட் சேரிட்டி மூலியமா அதை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க வந்து கர்மாவை வந்து கிளென்ஸ் பண்ண முடியும். ஒன்று வந்து சோல் கிளென்சிங், அது வந்து மெடிடேஷன்னால தான் முடியும். ரெண்டாவது வந்து கர்மா கிளென்சிங், அது வந்து உங்களோட ஃபுட் சேரிட்டி நீங்க பண்றது மூலியமா தான் முடியும். மூணாவது வந்து ஸ்பிரிச்சுவல் லேர்னிங். இந்த ஸ்பிரிச்சுவல் லேர்னிங் பண்றது மூலியமா உங்களோட விஸ்டம் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். அது மூலியமா இது மூணு சேர்றப்ப நீங்க ஒரு உங்களோட பெஸ்ட் வெர்ஷனா நீங்க வந்து சேஞ்ச் ஆவீங்க. உங்களுக்குள்ள இருக்க பீஸ்ட் வெர்ஷன் போய் ஹியூமன் வெர்ஷன் போய் டிவைன் வெர்ஷனுக்கு வந்து நீங்க வந்து அல்டிமேட் பவர்ல உங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ அல்டிமேட் சோலா நீங்க வந்து அப்படியே சேஞ்ச் ஆவீங்க.
அதுக்கு முக்கியமாக இந்த 3 விஷயமும் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த செல்ஃப் ரியலைசேஷன் பற்றி நீங்கள் என்ன ஏது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது சோலோட பர்பஸ், நம்ம இந்த உலகத்துக்கு எதுக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் திருமூலர் வந்து சொல்லியிருக்காரு. இதை படிச்சு பாருங்க. நான் சொன்னது எதுவும் உங்களுக்கு சரியா புரியாம இருந்ததுன்னா நீங்க இந்த சாங்கை வந்து பேஸ்ட் பண்ணி கொண்டு போய் ChatGPTல போட்டு பாருங்க, தெளிவா உங்களுக்கு சொல்லும்.